Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபார்மிங் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த வீடியோலையும் கவர் பண்ண போகிறோம். ஃபுல்லாகவே ஃபார்மிங் செயின்ஸ் எல்லாமே டிமாண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே எல்லாமே ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான். ரெகுலர் ஐட்டம்ஸ் இது எல்லாமே ரெகுலர் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. ஓகேங்களா? எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா டூ டூ ஹண்ட்ரட் பீசஸ் மேலே ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து பல்க் ஸ்டாக் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் எல்லாமே இன்ச்சஸும் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும் கவர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் கவர் பண்ணுறேன். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. செயின்ஸில் மட்டுமே நிறைய designs, S pattern, heartin pattern, lotus pattern. இந்த எஸ் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது. சுந்தரி மாடல், பாக்ஸ் மாடல் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல்லாக எல்லாமே ரெகுலர் ஐட்டம், கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன்ஸ், ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான் எல்லாமே. நியூ டிசைன்ஸ்னு பெருசாக எதுவுமே வரல. ஒரு ஒரு சில ஐட்டம் மட்டும் நியூ டிசைன்ஸ், மற்றபடி ஃபுல்லாகவே ரீஸ்டாக் ஐட்டம் மட்டும்தான். பல்க் பல்க் ஸ்டாக் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். எல்லாமே one gram forming chains, gold மாதிரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் செயின் தான். சூப்பரான ஒரு box cutting chain, six fifty இதோட ரேஞ்சு. சிக்ஸ் ஃபிஃப்டி ஒர்த்துள்ள செயின் வந்து நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஃபார்மிங் செயின் தான். Twenty four inches length forming chain இதுதான் நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ வீடியோஸ்க்கான லாஸ்ட் த்ரீ வீடியோஸ் வந்து கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோஸ்க்கான வின்னர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வீடியோக்கும் லாஸ்ட் வீடியோக்கும் நம்ம வின்னர் வந்து இந்த வீடியோ எண்டில் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இடையில இடையில நான் வந்து ஒரு ரெண்டு வின்னர் ரெண்டு வீடியோக்கு மூணு வீடியோக்கும் சேர்த்து சேர்த்து ஒரு ஒரு வீடியோவில் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். அதனால ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் யார் வின் பண்ணியிருக்கீங்கன்றது தெரியும். கண்டிப்பாக வின் பண்ணுறவங்க கிஃப்டாக வாங்கிக்கோங்க. ரொம்பவே ஒர்த்தபிளான சூப்பரான கிஃப்ட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நீங்கள் ஷிப்பிங் காஸ்ட்டு கூட பே பண்ண தேவையில்லை. கிஃப்ட் அப்படிங்கிறதுனால நம்ம ஷிப்பிங்கும் ஃப்ரீயாக தான் பண்ணித்தரோம். நீங்கள் அட்ரஸ் மட்டும் சென்ட் பண்ணால் போதும். உங்களோட ஐடி, அட்ரஸ்ஸு, இந்த கிஃப்ட்டு ப்ளஸ் நீங்கள் லைக் பண்ண கமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட், அவ்வளோதான். இதை சென்ட் பண்ணிட்டு நீங்கள் கிஃப்டாக வாங்கிக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறோம். ஷிப்பிங்கோட சேர்த்து எங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வந்துடும். ஓகேங்களா? செவன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் வந்துடும். செவன் ஃபிஃப்டி ஒர்த்துள்ள கிஃப்ட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் மாடல்லே கொஞ்சம் தின் சைஸ், ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு தின் சைஸ் தான் பார்க்க போகிறோம். இதுலேயுமே வந்து ஃபுல்லாக நிறைய ஸ்டாக் வந்துருச்சு. பாதி வந்து சோல்ட் அவுட்டு, இன்னும் பாதி ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் கிட்ட இருக்குது. அகைனும் ரீஸ்டாக் வரும். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போகிற மாடல். ரெகுலராக ரெகுலர் வியருக்கும் சரி, ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக லைட் வெயிட்டடாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம ஆக்சுவலாக ஷாப்பில் சேல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆஃபரில் just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping, twenty four inches length. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பாக்ஸ் கட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ். அதுலேயே இது வந்து கொஞ்சம் பிக் சைஸு. நான் வச்சு கூட காமிக்கிறேன், டிஃப்ரென்ஷியேட் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வீடியோவில் அந்த அளவுக்கு கிளியராக கண்டுபிடிக்க முடியாது, அதனால தான் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து தின் சைஸு, இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ், மீடியம் சைஸ். இது வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே ஃபார்மிங் செயின், கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ் இது எல்லாமே. இதோட price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பாக்ஸ் கட்டிங்கே நடுவில் வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் அட்டாச் பண்ணி வரக்கூடிய மாடல். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய மாடல். அகைன் ஃபுல் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல் ஸ்டாக் வந்து வந்திருக்கு. ரீஸ்டாக் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சிக்ஸ் ஃபிஃப்டி ஷாப்பில் சேல் பண்ணுற ப்ரைஸ் ஆஃபரில் just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். One gram forming, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் மாடலே இந்த மாதிரி செயின் பேட்டர்ன். இதில் வந்து நல்லா கொஞ்சம் பிக் சைஸாகவே வரும். நல்லா பெருசாக நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். நல்லா கொஞ்சம் திக் சைஸாக வரக்கூடிய பேட்டர்ன், நல்லா திக் சைஸில் பார்வையாக வரக்கூடிய மாடல். இதோட ப்ரைஸு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான், ஐநூற்றி ஐம்பது plus shipping. Best best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன்லேயே அந்த பாக்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி பிளைனாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சேம் அதே மாதிரி நல்ல திக்காக வரும், நல்ல திக்காக ப்ராடாக வரக்கூடிய model, five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி பேட்டர்ன் தான். கொடி இதுவும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டப்பே ஃபுல்லாக பாதி சோல்ட் அவுட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் வந்திருக்கு. கொடியிலே இது வந்து தின் தின் சைஸு. இதுலேயே ரெண்டு சைஸ் போட்டிருந்தோம். இது வந்து கொஞ்சம் normal size, normal thin size. இந்த சைஸ் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price just four double nine plus shipping.
Next பார்த்தீங்கன்னா சேம் அதே கொடியிலே திக் சைஸ் இது நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். இந்த அளவுக்கு திக்னஸில் வந்துடும். அது வந்து மெல்லிசானது காமிச்சோம் ஃபர்ஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் மீடியம் திக்னஸில் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே கொஞ்சம் கடகடன் காமிச்சிடறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால கடகடன் காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ் டைப், ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பாக்ஸ் டைப் சூப்பரான ஒரு மாடல். நம்ம வந்து ஷாப்பில் சேல் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆன்லைன்லேயே ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் சேல் பண்ணோம். இப்போ இன்னும் ஆஃபர் பண்ணி just four double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா சுந்தரி மாடல் தான். சுந்தரி மாடல்லே கேரளா பட்டன் சுந்தரி மாடலே நல்ல திக் சைஸ் இது, நல்ல பெரிய சைஸு. இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக பெருசாக வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பிக் சைஸ் மாடல் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ப்ராடான ஒரு ஹார்டின் பேட்டர்ன். ஹார்டின்லேயே பார்த்தீங்கன்னா இது கோல்டில் வர மாதிரி அந்த சைட்லேயே வந்து ரிங் வச்சு க்ளோஸ் பண்ணி நடுவில் ஃபுல்லாகவே அந்த லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven double nine plus shipping, twenty four inches length, நல்ல ப்ராடாக வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடல் தான். லோட்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் திக்னஸில் வரக்கூடிய மாடல். இந்த அளவுக்கு நல்லா மீடியம் சைஸ் திக்னஸில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதெல்லாம் ரெகுலர் ஐட்டம், ரெகுலராக எப்போவுமே ஸ்டாக் ரீஸ்டாக் எடுத்துகிட்டே இருக்க item. Six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரிலே நைஸ். இது சுந்தரிலே நைஸ் மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இதுலேயே ப்ராடாக பெரிய சைஸ் காமிச்சேன். இது வந்து நைஸ் தின் சைஸ். சுந்தரிலே நைஸ் தான் பார்த்தீங்கன்னா ப்ராடாக வரக்கூடிய பெரிய சைஸை விட இதுதான் ரேட் அதிகமாக வரும். சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். சைடில் அந்த ரிங் வச்சு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வரக்கூடிய பேட்டர்ன். இதோட ப்ரைஸும் seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதுலேயே மீடியம் சைஸ். இது சுந்தரி பேட்டர்ன்லேயே மீடியம் திக்னஸ். இது பெரிய சைஸ் ஃபர்ஸ்ட் காமிச்சேன். அதுக்கு முன்னாடி காமிச்சது ரொம்ப நைஸு. இது வந்து மீடியம் சைஸ். இந்த அளவுக்கு சைஸ் வரும். மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே மூணு சைஸ் காமிச்சிருக்கோம். Seven double nine plus shipping. மூணு சைஸுக்குமே ஃப்ளாட்டாக ஒரே ரேட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக இதில் வந்து பெரிய சைஸை விட சின்ன சின்ன சைஸஸ் தான் வந்து ரேஞ்ச் அதிகமாக வரும். அதனால ஃப்ளாட்டாக ஒரே ரேட்டு தான் போட்டிருக்கோம். Just seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக வரக்கூடிய எஸ் பேட்டர்ன் இது. ரெகுலர் எஸ் பேட்டர்ன் இது. இது வந்து ரெகுலராக எப்போவுமே மைக்ரோவில் இருக்கட்டும், ஃபார்மிங்கில் எல்லாத்தையுமே ரெகுலராக மூவ் ஆகிற ஐட்டம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மீடியம் திக்னஸில் வந்துடும். இதோட price six fifty plus shipping. Six double nine நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் இன்னும் ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃபர் பண்ணி ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப். சேம் அதே பேட்டர்ன்லேயே ஓவல் ஷேப். இது வந்து இன்னுமே நல்ல ப்ராடாக வரும். நல்ல ப்ராடாக நல்லா ஹெவியாக வரும். ஒரு செயின் வியர் பண்ணாலே நல்ல ஹெவி லுக் இருக்கக்கூடிய ஒரு மாடல். நல்ல ஒரு ஹெவியான ஒரு லுக்கில் வந்துடும். நல்ல ப்ராடாக வந்துடும். Best best offer price seven fifty sale பண்ணது இப்போ ஆஃபரில் just five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் கட்டிங்லேயே இது பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஃபினிஷிங்கு கட்டிங் ஒர்க் எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி அந்த கட்டிங் ஒர்க் வருமோ அந்த மாதிரி கட்டிங் பண்ணி வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக செய்யக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த மாடல்ஸும் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற மாடல்ஸ் தான். இதுலேயே எஸ் ஓவல் ரெண்டுமே வந்திருக்கு. ரெண்டுமே காமிச்சிடுறேன். இது ஓவல் ஷேப்பு. இதோட price seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன். சேம் அதே பேட்டர்ன்லேயே எஸ் பேட்டர்ன் பாருங்க. நல்ல ஒரு தின்னான ஒரு எஸ் பேட்டர்ன் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. வித்தியாசமே தெரியாது. சேம் அதே மாதிரி இருக்கக்கூடிய எஸ் மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் பேட்டர்னை அப்படியே காப்பி பண்ணி செய்கிற மாடல் தான். சேம் கோல்டுக்கு அப்படியே ஈக்குவலாக போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சூப்பரான ஒரு கட்டிங்கில் வந்துடும். Just seven double nine plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அந்த கட்டிங்கில் கொஞ்சம் ப்ராடாக கொஞ்சம் பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். இதுலேயே தின் சைஸ் காமிச்சேன். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக நல்ல கொஞ்சம் திக்னஸாக வரும். நல்ல திக்னஸாக ஒரு செயின் போட்டாலும் நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். இதோட price eight fifty plus shipping, எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அப்படியே கோல்டில் நம்ம முன்னாடி எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். நம்ம வீட்டில் பெரியவங்க எல்லாரும் அம்மாங்க பாட்டிங்க எல்லாரும் யூஸ் பண்ண ஒரு மாடல் அப்படியே ஃபார்மிங்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சேம் அதே டபுள் கட்டிங்கில் அதே மாதிரி உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல், ஹார்டின் மாடல் தான். இது வந்து ரீஸ்டாக் வந்துருக்கு. இதில் வந்து ஸ்மால் சைஸ் மீடியம் சைஸ் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் பிக் சைஸாக நல்ல பார்வையாக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ டிசைன் சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு செயின் வியர் பண்ணாலே அவ்வளோ லுக்காக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல லுக்காக இருக்கக்கூடிய ஒரு செயின். ஒரு செயினே நல்ல ப்ராடாக ஹெவியான லுக்கில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடான ஒரு நியூ மாடல், கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இப்போ கோல்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். இந்த மாதிரி நிறைய பேர் இதை கொடியாகவும் தாலி கொடியாகவும் யூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தாலி கொடியாக யூஸ் பண்ணாலும் நல்லா ஹெவியாக ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதோட price eight double nine plus shipping, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பெப்பர் மாடல். பெப்பர் மாடல் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அது ரீஸ்டாக் வந்திருக்கு. பெப்பர் மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் அப்படியே பெப்பர் மாதிரி வரக்கூடிய கேரளா பேட்டர்ன் இது. கேரளாவில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற மாடல் இது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தசாவதாரம் டைப்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட்டிங்கில் வரக்கூடிய பேட்டர்ன், சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். இதோட price seven double nine plus shipping, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இதில் ஹார்டின் மாடல் காமிச்சோம். அதுலேயே இது பார்த்தீங்கன்னா குமிழ் மாடல். இது பெப்பர் குமிழ் மாடல், அந்த ஹார்டின் மாடல் எல்லாமே இப்போ நியூவாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல். கோல்டுலையும் ஃபார்மிங்லையும் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய மாடல். இது எல்லாமே அப்படியே கேரளா பேட்டர்ன் சூப்பராக இருக்கு பாருங்க. சேம் கோல்டு மாதிரியே வரக்கூடிய அதே பேட்டர்ன். இதுவும் நல்லா இதுலேயே மெல்லிசான தின் சைஸ் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். இப்போ அதுலேயே வந்து நல்ல பிக் சைஸ் வந்திருக்கு. கொஞ்சம் நல்லா மீடியம் திக்னஸில் வந்திருக்கு. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட price eight fifty plus shipping, எட்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின்லேயே ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு மாடல், ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதுலேயே பார்த்தீங்கன்னா twenty four inches thirty inches போட்டிருந்தோம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நல்லா ப்ராடாக நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய மாடல். ஒரு செயின் போட்டாலே நல்ல பார்வை இருக்கக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தாலி கொடியாகவும் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸும் தாலி கொடியாகவும் யூஸ் பண்ணுவாங்க. டாலர்ஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கிராண்டாக இருக்கும். சிம்பிளாக அப்படியே ஒரு செயின் மட்டும் வியர் பண்ணீங்கன்னா கூட நல்ல ஒரு கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஹெவியான ஒரு மாடல். பார்க்க வந்து ரொம்ப லைட் வெயிட், ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்காது. ஆனால் நல்ல பார்வையாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து நல்ல பார்வையான ஒரு செயின். டிசைனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட price eight double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சச்சின் டைப் மாடல் தான். இந்த மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. இதுலேயே ஷார்ட் செயின் நிறைய பார்த்துருப்போம். அதுலேயே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நல்ல ஒரு மீடியம் சைஸில் வந்துடும். மீடியம் ப்ராட்னஸில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length five fifty மட்டும்தான். ஷார்ட்ஸ்லேயே ஃபைவ் நைன்ட்டி போட்டிருந்தோம். இப்போ இன்னும் ஆஃபர் பண்ணி ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் கொடுத்துருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான மாடல் இது. ஜென்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய மாடல்ஸ் வந்து போத் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மாடல்ஸ் தான் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். லாஸ்ட் இந்த மூணு வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீடியோலேயே. இன்னும் யாருமே காண்டாக்ட் பண்ணல. அவங்க வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம் நெக்லஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிறப்பு தள்ளுபடி விலையில் ஒன் கிராம் நகைகள் போட்டிருப்போம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க யாரெல்லாம் யார் பேர் வருதோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கிஃப்ட் கிஃப்டாக கொடுக்குறனால யாருமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Regina Mary, Regina Mary eight five seven five இந்த ஐடியில் இருக்கவங்க தான் வின்னர். சூப்பர் மேம்னு போட்டிருக்கீங்க. லைக் நம்பர் மென்ஷன் பண்ணல. கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு அந்த லைக் பண்ணும்போது லைக் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணும்போதே அங்கே ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். Next time like number mention பண்ணலைன்னா கொடுக்க மாட்டோம். ஓகேங்களா? லைக் நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் தான் இந்த வீடியோ கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க மேடம். நீங்கள் செக் பண்ணிட்டு உங்கள் ஐடி ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.